फ्रांसीसी नाम پگیا جی بی جی بی پولیس <li> <li>سمیدانا <li> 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 அரசியல் சாசன சட்டத்தை காப்போம் என்கின்ற கோஷம் மிக வேகமாக ஒழித்துக் கொண்டிருக்கிறது பதினோராம் தேதி இந்திய நாட்டினுடைய உயர்ந்த ஒரு பதவி இருக்கிறது என்றால் அது இந்திய நாட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அவர்களை ஒரு கொடூரன் நயவஞ்சகன் சூழ்ச்சிக்காரன் இந்திய அரசியல் சாசன சட்டத்தை மதிக்காதவன் ராகேஷ் குஷோர் என்கின்ற ஒரு வழக்கறிஞர் என்று சொல்லுகின்ற அந்த தீய சக்தி சுப்ரீம் கோர்ட்னுடைய தலைமை நீதிபதியை நோக்கி சூ வீசிய அந்த சம்பவம் நாடு முழுவதும் பத்தி எறிந்து கொண்டிருக்கிறது கோலார் மாவட்டம் போராட்டத்திற்கு சொந்த பூமி என்றால் அது கோலார் மாவட்டம் அரசியல் சாசன சட்டத்தை உருவாக்கிய அந்த நபர்களில் கோலார் மாவட்டத்தை சார்ந்தவர்களும் உண்டு அப்பேற்பட்ட அந்த அரசியல் சாசன சட்டத்தை மதிக்காத ஒரு செயலை கண்டித்து இன்று கோலார் மாவட்டம் முழுவதும் முற்போக்கு இயக்கங்கள் ஒன்று திரண்டு தாங்களாகவே முன்வந்து இதை கண்டித்து மாவட்டம் முழுவதும் பந்த் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது அந்த பந்த் போராட்டத்தை மனப்பூர்வமாக சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஆதரிக்கிறது அந்த பந்த் வெற்றி பெற வேண்டும் என்பது கூட எங்களுடைய நோக்கம் அதே நேரத்திலே பாபா சாஹேப் அம்பேத்கர்னுடைய அரசியல் சாசன சட்டத்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் கால் பதித்த இந்த கோலார் தங்கவயல் மண்ணிலே அதை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி கோலார் தங்க வயலிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடிமகனோ இது நமதுடைய கடமையாக ஒரு உறுதிமொழியை ஏற்க வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தோடு சேவ் கேஜ் எஃப் யுனைடெட் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த மண்ணை காக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தோடு உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு இந்த மண்ணை காக்க வேண்டும் என்கின்ற பதித்த பாபா சாப் அம்பேத்கருக்கு அவமானத்தை கண்டிக்கின்ற வகையிலே இன்றைக்கு சேவ் யுனைடெட் யுனை இந்த உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம் இன்றைக்கு நாடு முழுவதும் இன்றைக்கு ஒவ்வொரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்ச்சி ஏன் ராகேஷ் கிஷோர் என்கின்ற அந்த கயவன் சுப்ரீம் கோர்ட்னுடைய தலைமை நீதிபதியை நோக்கி செருப்பு வீசினான் என்பதை ஒவ்வொரு குடிமகனும் இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு நடத்தப்படுகின்ற பந்த் எதற்காக என்பதை கூட ஒவ்வொரு குடிமகனும் இன்றைக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் நாடு பூலாவும் நடத்து கொண்டிருக்கிற அந்த போராட்டம் எதற்காக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கூட இன்றைக்கு ஒவ்வொரு உணர வேண்டும் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய கஜுராஹோ என்கின்ற விஷ்ணு கோயில் ஆயிரத்தி கி கிறிஸ்துவுக்கு பின்னால் ஆயிரத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி ஐம்பது ஒன்பது நூற்றி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி ஐம்பதுக்குட்பட்ட காலகட்டங்களிலே கட்டப்பட்ட ஒரு கோயில் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த விஷ்ணு சிலையை புதுப்பிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்கின்றார் அந்த மனு தாக்கல் செய்கின்ற போது மரியாதிற்குரிய இந்திய நாட்டினுடைய தலைமை நீதிபதி சொல்லுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலே இந்திய நாட்டிலே இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த ஒரு ஒரு சிற்பங்களையும் அடையாளங்களையும் அது எந்த ரூபத்தில் இருக்கிறதோ அதே ரூபத்திலே பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அந்த மானுமென்ட்ஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் து ஆயிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலே இந்திய நாட்டிலே வகுக்கப்பட்டது அதன் அடிப்படையிலே சட்டத்தை மீறி அந்த சிலையை புதுப்பிக்கின்ற உத்தரவை இந்த நீதிமன்றம் வழங்க முடியாது என்று அவர் தன்னுடைய கருத்தை சொன்னார் நீ சனாதனத்திற்கு அவமானம் செய்து விட்டாய் என்கின்ற அந்த கோஷத்தோடு அவர் அந்த சுவை எரித்து எரிந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு அந்த ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய ஆர்டியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இந்த வழக்கு தொடுப்பதற்கு முன்பாகவே இந்த வழக்கறிஞர் அந்த டிபார்ட்மெண்ட் கூட ஒரு மனு செய்திருக்கிறார் இந்த சிலையை புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று பிஜேபி தலைமையில் இருக்கக்கூடிய அந்த அரசு இந்த ஆட்சியால் அதை புதுப்பிக்க முடியாது ஏனென்றால் எப்படி சிலை இருக்கிறதோ அப்படி இருக்க வேண்டும் இதுதான் ஆர்டியாலஜிக்கல் சொல்லி அவனுடைய மனுவை மத்திய அரசு நிராகரித்திருக்கிறது மத்திய அரசே நிராகரிக்கின்ற போது அதற்கு வழி இல்லாத போது இந்த உத்தரவை நான் பிறப்பிக்க முடியாது என்கின்ற அந்த தன்னுடைய கருத்தை பதிவு செய்து கொண்டிருக்கிறார் இதை தாங்கி கொள்ள முடியாதவர் சூவை எரிந்து அவர் மீது நீ சனாதனத்துக்கு அவமானம் செய்து விட்டாய் என்கின்ற அந்த கொடுஞ்செயலை இன்றைக்கு அவர் செய்திருக்கிறார் என்பதை கண்டித்துதான் நாடு முழுவதும் இப்படிப்பட்ட போராட்டங்கள் நடந்து வருகிறது இன்றைக்கு சேவ் கேஜிஎஃப் இந்த போராட்டத்தை எடுத்திருக்கிறது என்று சொன்னால் கோலார் தங்கவயலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் அரசியல் சாசன சட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்ன ஏன் பாபா சாய்ப் அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட அந்த அரசியல் சாசன சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தை ஒவ்வொருவருக்கும் விளக்குவதற்காக இந்த கூட்டம் இன்றைக்கு அரசியல் சாசன சட்டமே இல்லை என்று சொன்னால் இப்படிப்பட்ட கைய கொடு செயல்கள் நடந்துகின்ற ஒரு நிலை ஏற்படும் நாட்டிலே எப்படியாவது அரசியல் சாசன சட்டத்தை தூக்கி எறிய வேண்டும் என்ற முயற்சி நடக்கிறது அதை பாதுகாப்போம் ப்ரொடெக்ட் பண்ணுவோம் டிப்பன் பண்ணுவோம் சேவ் பண்ணுவோம் என்கின்ற கோஷத்தோடு இன்றைக்கு இந்த உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கால் பதித்த இந்த பூமி பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய சிலையின் முன்பே சத்தியம் செய்து நீங்களால் உங்களால் உருவாக்கப்பட்ட அரசியல் சாசன சட்டத்தை எந்த எவனால் எந்த கும்பலாலும் அழிக்க முடியாது என்கின்ற அந்த உறுதிமொழியை அவர் பாதங்களிலே இன்றைக்கு சேவ் கேஜி பிரண்ட் எடுக்கிறது என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்று சொல்லி இங்கே உறுதிமொழியை எங்களுடைய சேவ் கேஜி அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கருணாமூர்த்தி அவர்கள் இந்த உறுதிமொழியை படிப்பார் அந்த மொழியை ஆதரிக்கின்ற வகையிலே அதை தொடர்ந்து கோஷங்களாக போட்டு நாம் உறுதிமொழி ஏற்போம் என்று சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கின்றேன் கன்னடத்திலே எங்களுடைய அமைப்பினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய தயானந்தன் அவர்கள் இரண்டு நிமிடம் இதை பற்றி பேச வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அதற்காக சர்வோச்ச நியாய முக்கிய நியாயிஷ் மேலே நடந்த இஷ்டத்தோ ನಮ್ಮ ಜ್ಯೋತಿಬಾಸ್ ಅವರು ವಿವರಣೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಸಂವಿಧಾನ ಶಿಲ್ಪಿ ಬಾಬಾ ಸಾಹೇಬ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಅವರು ಏನು ನಮ್ಮನ್ನು ಈ ಭಾರತ ದೇಶದಲ್ಲಿ ಯಾವ ರೀತಿ ಇರಬೇಕು ಅಂತ ಒಂದು ಸಮಾಜವನ್ನು ನಿರ್ಮಿಸಿ ಮಾಡಿಕೊಟ್ರೋ ಅದರ ಅಡಿಯಲ್ಲಿ ನಾವೆಲ್ಲ ಇವತ್ತು ಓದ್ಕೊಂಡು ಇದ್ದೀವಿ ಇಂಥ ಒಂದು ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನ್ಯಾಯವನ್ನು ಬದಿಗೊತ್ತಿ ಇವತ್ತು ನಡೆದಿರುವ ಒಂದು ಘಟನೆಯನ್ನು ನಾವು ತಿಳ್ಕೊಂಡಾಗ ನಾವೆಲ್ಲ ಈ ಭಾರತದಲ್ಲಿ ಯಾಕೆ ಹುಟ್ಟಿ ಬೆಳೆದಿವಿ ಬಾಬಾ ಸಾಹೇಬ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ನಮ್ಗೆ ಹಾಕಿಕೊಟ್ಟ ಸಂವಿಧಾನವನ್ನು ನಾವು ಇವತ್ತು ಬಿಟ್ಬಿಟ್ವಾ ಅನ್ನೋದೊಂದು ಮನಸ್ಸಿಗೆ ಒಂದು ಕಷ್ಟ ಆಗುತ್ತೆ ಯಾಕೆಂದರೆ ಹೇಳುವಂಥ ಘಟನೆಯನ್ನು ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಎಲ್ಲಿ ನಡೆಯಬಾರದು ಅದಕ್ಕಾಗಿ ಅಂಥದ್ದನ್ನು ಎಲ್ಲಾದರೂ ನಡೆದ್ರೇನು ಬಾಬಾ ಸಾಹೇಬ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಅವಮಾನವಾಗೋ ರೀತಿಯಲ್ಲಿ ಆಗಲಿ ಭಾರತದ ಸಂವಿಧಾನಕ್ಕೆ ಅವಮಾನವಾಗೋ ರೀತಿಯಲ್ಲಿ ಯಾರೇ ನಡೆದ್ರ ಮೇಲೆ ಅವರ ಮೇಲೆ ಕಠಿಣವಾದ ಕ್ರಮವನ್ನು ಸೇವ್ ಕೆ ಜಿ ಅಂತ ಹೇಳಿ ನಾನು ಒಂದು ಮಾತನ್ನು ಮುಗಿಸ್ತೇನೆ ಜೈ ಎನ್ ಜೆ ಕೆಲ புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை ஒருபோதும் இந்த பாசிச அரசாங்கம் இந்த பாசிச அரசாங்கம் இந்து ராஷ்டிரிய சம்மிதான் என்று எழுதி வைப்பதை முறியடிப்போம் என்று எழுதி வைப்பதை முறியடிப்போம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை என்றென்றும் நாம் ஒற்றுமையுடன் இருந்து பாதுகாப்போம் என்றென்றும் நாம் ஒற்றுமையோடு ஒற்றுமையுடன் பாதுகாப்போம் இந்திய அரசமைப்பு சட்டத்தை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை என்றென்றும் நாம் ஒற்றுமையோடு இருந்து பாதுகாப்போம் என்றென்றும் நாம் ஒற்றுமையோடு பாதுகாப்போம் அம்பேத்கர் அம்பேத்கர் தரம் என்றும் நிரந்தளம் தரம் என்றும் நிரந்தளம் தரம் என்றும் நிரந்தரம் வாங்க